இந்த 20, அதாவது 25 குட்டி கொடுத்தோம்.
சரிங்க.
5 குட்டி அங்கே விற்பனை ஆகிட்டு அவங்ககிட்ட.
ஆ.
அந்த 20 குட்டி மிச்சத்தை நம்மளே எடுத்துக்கிட்டோம்.
நம்மளும் ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டோம்.
ரிட்டர்ன் எடுத்து மேய ஆரம்பிக்கும்.
சரிங்க.
அந்த குட்டி என்ன தீவனம் கொடுத்தாலும் அந்த இறைகளை சாப்பிடும்.
ஓகே. அதாவது அந்த 5 மாச குட்டியே சொல்றீங்க.
அந்த 5 மாச குட்டி இறை திங்கிறதுல பிரச்சனை இராது.
ஓகே. ஓகே.
போய் ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் வாடும் கிடாயி குட்டியில் ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் வாடும்.
சரிங்க. ம்.
அதுக்கப்புறம் குட்டி நம்ம போடத்தான் கெதிவனம் தீவனம் பிச்சு உதறி இறைகளை.
ம்.
குட்டியில் வந்து இங்கே வந்து நான் ஒரு தீவனம் வச்சிருப்பேன். ஒரு தீவனம் கொடுத்து வளர்த்துட்டா நீங்கள் இடம் விட்டு இடம் மாறி கொண்டு போகிறதுக்கு அந்த தீவனத்தை அந்த குட்டி திங்காது. இதே மாதிரி தீவனம் உங்களால் கொடுக்க முடியாது. அப்படிங்கிற வந்து பொடி குட்டி வாங்கினா தான் அந்த தீவனம் தின்னு பழகாத குட்டி, காட்டில் மேய்ஞ்ச குட்டியில் வாங்கினா தான் நீங்கள் என்ன இறை வச்சாலும் அது சாப்பிடும், யோசிக்காது. இப்போ நான் பருத்தி விதை புண்ணாக்கு தவிடுன்னு வைக்கேன், நீங்கள் கொண்டு போய் காட்டில் விடுவிய, அந்த குட்டி அது மேயாது. அந்த புண்ணாக்கு யோசனையில் இருந்துட்டு அந்த குட்டி வத்தி வம்பா போயிடும். ரிட்டன் அந்த குட்டி 5000 நிலைமைக்கு வந்துடும். நம்ம கொடுக்குற 6500 கொடுக்குற குட்டி காட்டில் மேயிற குட்டியை 5000, அதாவது 7 ரூபா ரேட்டுக்கு ஒரு 5 மாதம் குட்டியை கொடுக்குறது காட்டில் மேயிற குட்டியை. இந்த குட்டியை நீங்கள் என்ன தீவனம் வச்சாலும் அது சாப்பிடும். அதாவது இந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கு தான் வைக்கணும்னு யோசிக்காது. நீங்கள் போய் அந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கு வச்சாலும் ஒரு 10 நாள் தின்னு பழகிரும், ஒன்றும் பிரச்சனை இராது. குட்டி தீவனம் திங்கிறதுல இந்த பிரச்சனை வராது உங்களுக்கு. 5 மாதம் குட்டி.
வணக்கங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம பேர் நம்ம முகவரி சொல்றீங்களா?
ஆனால் நம்ம பேர் மாரிமுத்து.
சரிங்க.
ஆமாம், தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனை.
சரிங்க.
மதுரை டு தூத்துக்குடி ரோட்டில் எப்பொழுது வேண்டாங்கிற ஊரில் இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி உள்ள கிராமம் பசுவந்தனை.
சரிங்க. ம். சரிங்கண்ணா. ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் குட்டியை டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்போ என்ன பெரிய பெரிய கிடாய்களாக நம்ம தொழுவுக்குள்ளே கொண்டு வந்துருக்கிறோமே, இது என்ன ரீசன் மக்களுக்கு சொல்லலாம்.
ஆனால் இது நம்ம சென்னையில் நம்ம இந்த கிடாய் கொடுத்தது 8 மாதத்துக்கு முன்னாடி குட்டியில் கொடுத்தது.
சரிங்க. ஆ.
அதாவது 4 to ஒரு 5 மாதம் குட்டியில் கொடுத்தது.
சரிங்க. ஆ.
நம்ம கொடுத்து இப்போ 8 மாதம் ஆச்சு.
சரிங்க.
அவர் கிடாய் நல்ல முறையாக வளர்த்து இப்படி கிடாய் கிடக்க நீங்களே எடுத்துக்கிட்டீங்களான்னு நமக்கு வீடியோ அனுப்பி விட்டாப்புல.
சரிங்க. ம்.
நீங்கள் கிடாயை அனுப்பி கொடுங்க, நம்ம விற்று கொடுத்துருவோம்னு சொல்லி கிடாயை ஏற்றி விட சொன்னால் ஏற்றி விட்டாங்க.
சரிங்க. நம்பிக்கையை ஏற்றி விட்டுட்டாங்க.
நம்பிக்கை ஏற்றி விட்டுருக்காங்க. பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நேரில் வந்து பார்த்து குட்டி வாங்கிட்டு போனாங்க.
சரிங்க. வாங்கிட்டு போனாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி வாங்கினாங்கல்ல, அந்த குட்டி என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
நான் கொடுத்தது குட்டி ஒன்று 6500 ரேட்டு கொடுத்தேன்.
6500 ரூபாய்க்கு கொடுத்தீங்க. 8 மாதத்துக்கு முன்ன குட்டி.
ஆமாம், நான் 8 மாதத்துக்கு முன்னாடி.
அப்போ என்ன தரம் இருந்திருக்கும் அந்த குட்டி?
அப்போ குட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 மாதம் குட்டி.
ஓகே.
உயிரடைக்கு ஒரு 12 கிலோலேருந்து 14 கிலோக்குள்ளே இருக்கும்.
சரிங்க. அதாவது இப்போ 14லேருந்து 15 கிலோ குட்டி. இப்போ இந்த குட்டி பார்த்தீங்கன்னா என்ன எடை வரும்? இந்த குட்டி இப்போ என்ன எடை வரும்?
இது இப்போ உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா கிட்ட 50 கிலோ இருக்கும்.
உயிரடைக்கு 50 கிலோ வரும்.
50 கிலோ இருக்கும்.
அதாவது வந்து இப்போ மேல் குட்டியும் இருக்கு, அதுல கொஞ்சம் கீழ் குட்டியும் இருக்குது.
கீழ் குட்டி இருக்குது, அதெல்லாம் உயிரடைக்கு 35 கிலோ இருக்கும்.
35 கிலோ வரும்.
ஆமாம், அதாவது 35 கிலோலேருந்து 50 கிலோ வரைக்கும் கிடாய் கிடக்கு.
அதாவது சரிங்க, 35 கிலோல இருந்து 50 கிலோ வரைக்கும் கிடா கிடக்கு. அதாவது 50 கிலோனா எப்படின்னா இந்த மதிப்பை எப்படி கணக்கு பண்ணி நீங்க எப்படி ரிட்டர்ன் எடுத்தீங்க?
கிடாய் கிடக்கு.
இந்த அவங்க கிட்ட இருந்து குட்டிகள் ரிட்டர்ன் எடுத்த குட்டிகள்.
அதாவதுண்ணா அவர் 8 மாதம் குட்டி கொடுத்தது நம்ம தான்.
சரிங்க. ஓகே.
அவர் வேற எங்கேயும் கொடுத்துருந்தாருன்னா அவர் என்ன விலைக்கு வாங்கினா எவ்வளோக்கு விற்றா நமக்கு தெரியாது.
சரிங்க. ஓகே.
நம்ம கொடுத்த விலை நமக்கு தெரியும். அவர் 8 மாதம் வளர்த்துருப்பாரு அப்படிங்கிற அதை ஈக்குவல் பண்ணி அந்த ஏரியாவில் விற்பனை வாய்ப்பு கம்மி.
ஓகேங்க. ம். ம். ஓ.
அளவுக்கு நம்ம ஊரில் கிலோ 900 ரூபா 1000 ரூபாய் கறி விற்கி. இப்போ உங்கள் கூட நேரம் ஃபங்க்ஷன் கோயில் கூட நேரம்னு பார்த்தீங்கன்னா கிடாய் 1200 ரூபா கல்லாய் கிடாய் விற்கும்.
சரிங்க. சரிங்க. ஆ.
அப்படிங்கிற வந்து நம்ம ஏரியா விற்பனை வாய்ப்பு வேறு. அங்கே அவருக்கு தெரிஞ்சவங்க இல்லை, விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்களே கிடாயை கொண்டு எனக்கு விற்று கொடுத்துருங்கன்ட்டாப்புல.
விற்பனை வேற. ஓகே. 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 அதாவது நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்.
நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்.
ஓகே.
இதை விற்று அதாவது மறுபடியும் அவர் பணம் கேட்கல, எனக்கு மறுபடியும் ஒரு இதை கொடுத்துட்டு எனக்கு ஒரு 50 குட்டியாக கொடுத்துருங்க.
சரிங்க சரிங்க. ஓகே.
ஆமாம், 50 குட்டி கேட்டிருக்காரு. மேற்கொண்டு எதனால ரூபா நான் போட்டு விடுதான்னு இருக்காப்புல.
ஓ ஓகே. அதாவது இந்த குட்டியை கொடுத்துட்டு அடுத்து 50 குட்டி கேட்டிருக்கிறாங்க.
50 குட்டி நான் வரல, நீங்களே அனுப்பி விட்ருக்கேன்னு இருக்காப்புல
சரிங்க. இப்போ 50 குட்டி அடுத்து வந்து இப்போ அதாவது நம்ம கிட்ட முத முறையாக வாங்கியிருக்காங்க, அடுத்து 50 குட்டி கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகள்லாம் செலெக்ஷன் பண்ணி இப்போ நீங்கள் கொடுத்து அனுப்புனதுக்கப்புறம் அவங்கங்க என்ன முறையில் வளர்த்தாங்க அப்படின்னு உங்களுக்கு எதுவும் சொன்னாங்களா? இல்லைன்னா நீங்கள் அவங்களுக்கு எதுவும் ஒரு இப்படி வளங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்களா?
ஆனால் நம்ம சொல்லியிருந்தோம், ஆரம்பத்தில் சொன்னோம்.
சரிங்க
ஆனால் நம்ம குட்டியில் பொறுத்தளவுக்கு மேய்ச்சல் குட்டியில் தான் கொடுப்போம்.
சரிங்க. ஓகே.
பால் ஊடி குட்டி வந்து கொடுக்கறதில்ல.
கொடுக்கறது இல்லை. ஓகே.
காட்டில் மேயிற குட்டிங்களை வந்து இற தீவனத்தில் வந்து எந்த பிரச்சனையுமே வராது.
சரிங்க.
முதல்ல அந்த ஏரியாவுக்கு என்ன இறை போட்டாலும் சாப்பிடும்.
ஓகே ஓகே. சரிங்க. ம்.
நம்ம சொன்ன தீவனம் வந்து அவர்கிட்ட வந்து கொஞ்சம் இடம் வசதி இருக்குன்னாங்க, ரெண்டாவது காடு வசதி இருக்குன்னாங்க, தோட்டம் இருக்குன்னாங்க, அகத்தி கொலை, அரிசி, மக்காச்சோளம் இது நல்லா கொடுத்து வளர்த்துருக்காங்க.
சரிங்க. ஓகேண்ணே. ம். சரிங்க. ம். சரிங்க. ஆ.
கடலைக்கொடி, ஆமாம், கடலைக்கொடி காஞ்ச கொடி மதிய நேரம் ஒரு நேரம் கொடுத்தா குட்டியில் தண்ணி நல்லா குடிக்கும்.
கடலைக்கொடி. ஓகே. ஆ. சரிங்க. ஓகேண்ணே.
அதனால் சீனரை போட்டு இந்த மாதிரி தீவனங்கள்லாம் கொடுத்து வளர்த்த கிடாய் இது.
ஆ. தீவனங்கள் நம்ம ஊருக்கு கொண்டு வந்தீங்க. அதாவது சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கு எப்படி கொண்டு வந்தீங்க?
இது நமக்கு வண்டி வார வாரம் சென்னை முழுவதும் தமிழ்நாடு பூரா டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. வாரம் வாரம் தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
வாரத்தில் ஒன் டைம் கண்டிப்பாக நமக்கு வண்டி வெளியில் போய்கிட்டு இருக்கு.
சரிங்க. ஓகே.
போன வாரம் அம்பத்தூர் பக்கத்தில் இன்னொருத்தர் குட்டி கொடுத்துட்டு இந்த பண்ணையில் போய் நம்ம கிடாய் ஏற்றிட்டு வந்தோம்.
சரிங்க. இந்த பண்ணையில் குட்டி எடுத்துட்டீங்க.
எடுத்தாச்சு.
அதாவது எத்தனை குட்டி கொடுத்தீங்க, இப்போ எத்தனை குட்டி எடுத்துக்கிறீங்க?
ஆனால் நம்ம கொடுத்தது ஒரு 25 குட்டி கொடுத்தோம்.
25 குட்டி கொடுத்தீங்க. இப்போ எத்தனை குட்டி எடுத்துக்கிறோம்?
ஆமாம், ஒரு நம்ம இப்போ எடுத்து 20 கிடாய் எடுத்து குட்டி கொடுத்தோம். முதல் ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு முதல் அனுபவம் அதான்.
சரிங்க.
ஆனால் 60 குட்டி வாங்கினாப்புல குட்டி அதை ஒரு போன மாதம் நம்ம எடுத்தோம்.
ஓகே. 60 குட்டி எடுத்தோம்.
60 குட்டியும் எடுத்தோம்.
ஓகேங்க.
நம்ம திண்டுக்கல்ல குட்டி கொடுத்து அதையும் நம்ம எடுத்தோம்.
சரிங்க.
நிறைய இடத்துல நம்ம குட்டி கொடுத்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், ரிட்டன் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
குட்டி ரிட்டன் எடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம இப்போ ரிட்டன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி என்ன மதிப்பில் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம் குட்டிகளை?
ஆனால் அதாவது அங்கே உள்ள மதிப்பு அவங்க ஒரு மதிப்பு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
தம்பி நான் இவ்வளோ வளர்த்துருக்கேன், எனக்கு இவ்வளோ தீவன செலவு இவ்வளவு.
ஓகே. சரிங்க.
அதாவது தமிழ்நாடு பூரா அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு கிடையாது நம்மகிட்ட குட்டி வாங்குறதுனால.
ஓகே.
இப்போ சென்னையிலேருந்து நம்மகிட்ட இந்த கிடாய் வாங்க வந்தார், அவர் தனியாக வண்டி கொண்டு வந்தாருன்னா அவருக்கு 15,000 ரூபா செலவாயிருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அவர் அங்கேருந்து ட்ரெயினில் இங்கே வந்துட்டார்.
சரிங்க.
நம்ம வெறும் 3000 ரூபா வாடகையிலேயும் அவருக்கு இந்த 25 குட்டி அவர் வீட்டில் கொண்டு போய் விட்டோம்.
25 குட்டியை வெறும் 3000 ரூபா வாடகையில் கொண்டு போய் விட்டுட்டோம்.
3000 ரூபா வாடகையில் அவர் வீட்டில் கொண்டு போய் விட்டோம்.
ஓகேங்க.
அப்படிங்கிற வந்து டிரான்ஸ்போர்ட் செலவு கிடையாது.
டிரான்ஸ்போர்ட் செலவு கம்மி.
ஆமாம்,
இப்போ ரிட்டன் வரும்போதும் டிரான்ஸ்போர்ட் செலவு இல்லை, நம்மளே ரிட்டன் எடுத்துக்கிட்டோம்.
இல்லை நம்மளே எடுத்துக்கிட்டோம். ஆமாம் ஆமாம்,
அதாவது சொல்லுங்கள், இப்போ டிரான்ஸ்போர்ட் செலவு கம்மியாகும் போது வந்து குட்டிகளுக்கும் ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபையாக வந்து கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துட்டு எடுக்கிறோம் அப்படிங்கிறீங்கல்ல, இப்போ இந்த 25 குட்டி நம்ம கொடுத்துக்கிறோம்.
ஆமாங்கண்ணா. ஆமாம்,
அதாவது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம கொடுத்துருக்கோம், அதனால் நீங்கள் ரிட்டன் எடுத்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாம்,
அவங்க ஒரு 25 குட்டி வேற எங்கேயும் வாங்கி வளர்த்துட்டு இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களால் எடுத்துக்கிட முடியுமா?
எடுத்துக்கலாம்ண்ணா. இந்த குவாலிட்டி அவங்க ஏரியாவில் உள்ள குட்டியில இராது.
ஓகேங்க.
அதாவது நம்ம குட்டியில் நம்ம இந்த விலைக்கு கொடுத்துருக்கோம், இந்த இவ்வளோ தீவனம் போட்டிருப்பாங்க, உங்களுக்கு இவ்வளோ இருந்தால் தான் லாபம் இருக்கும்னு நமக்கு தெரியும்.
சரிங்க. ஓகேங்க.
அவங்க என்ன விலைக்கு வாங்கினாங்க அந்த குட்டி, அதாவது நம்ம ஏரியா சைஸுக்கு அந்த குட்டியில் விற்காது விற்காது.
விற்காது. ஓகே
அப்படிங்கிற வந்து அங்கே உள்ள மதிப்புக்கு தான் அதை எடுக்க முடியும்.
ஓகே. அங்குள்ள மதிப்புக்கு ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகே. அதாவது இந்த ஒரிஜினல் கொடியாடு குட்டி நம்ம கிட்ட இருந்து வாங்கினவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதே ரேட்டுக்கு நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கிறோம்.
இப்போ ஆனால் அதாவது நம்ம இங்கே உள்ள மதிப்புக்கு எடுத்துக்கிட்டோம்.
ஓகே. ஆ ஓகே.
அதாவது அவங்க ஏரியா மதிப்புக்கு நம்ம எடுக்கிறதில்ல. நம்ம குட்டி கொடுக்கும் அங்கே 700 ரூபாய் கறி விற்கும்.
சரிங்க.
அதனால நமக்கு இங்கே குட்டி கொடுத்துட்டு அங்கே 700 ரூபாய் ரேட்டுக்கு நம்ம எடுக்க முடியாது.
சரிங்க.
நம்ம ஏரியா 900 1000 ரூபாய் கறி விற்கி இந்த நம்ம ஊர் மதிப்புக்கு இந்த கிடாயை நாங்கள் எடுத்துக்கிட்டோம், கிடாய் எடுத்துக்கிட்டோம்.
ஆ நம்ம ஒரு மதிப்பே இந்த கிடாயை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அதாவது வாங்குறோம், குட்டிகள் வாங்குறோம், அதை மறு விலைக்கு விற்பனை பண்ணுறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல சொல்யூஷன்.
ஆமாண்ணா, கண்டிப்பாக. அதாவதுண்ணா நம்ம ஏரியா பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் கிடாய் தான்.
ஆ ஓகே.
ரெண்டாவது ஃபங்க்ஷன் கொடை இது வந்து நம்ம ஏரியா நிறையா, அதாவது கோயில் குளத்துக்கு இந்த கிடாய் இப்படி கிடாய் கொம்பு சட்டமான கிடாய் தான் வாங்குவாங்க.
ஓகேங்க. சரிங்க.
ரெண்டாவது கறிக்கடையும் பார்த்தீங்கன்னா நல்லா தோரணையாக இருக்கணும் அப்படிங்கிற வந்து இந்த கிடாய் நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுறது.
சரிங்க. சரிங்கண்ணே.
நமக்கு இங்கே சேல்ஸ் ஆயிரும்.
நல்ல சரி.
அவங்க அங்கே உள்ள மதிப்பு தான் கேட்பாங்க, நம்ம ஊர் மதிப்பு கேட்க மாட்டாங்க.
ஓகே. ஓகேங்க.
அப்படிங்கிற நம்ம ஊர் மதிப்புக்கு நம்ம எடுத்துக்கிறது.
நம்ம ஒரு மதிப்புக்கு இந்த குட்டிகளை எடுத்துக்கலாம்.
இப்போ அவருக்கு நம்ம குட்டி கொடுத்து அந்த குட்டி நம்ம எடுக்க போய் இன்னும் நம்மகிட்ட 50 குட்டி வேணுங்காரு.
ஓ ஓகே ஓகே. ஆ சரிங்கண்ணே. ஆ
நம்ம எடுக்க முடியாதுன்னு சொன்னோம்னா நமக்கும் சேல்ஸ் இதாகும்.
ஓகேங்க.
ரெண்டாவது அவர் வாங்கிட்டு அவருக்கும் மன கஷ்டமாயிரும். இப்படி வாங்கினமே விற்க முடியலைங்கிற ஒரு கஷ்டம் வந்துடும்.
சரிங்க. சரிங்க.
அந்த கஷ்டம் வரவிட மாட்டோம்.
அதாவது அவங்களோட மன கஷ்டம் வர விடாம நம்மளே வந்து குட்டியை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக நம்மளே எடுத்துக்கிட்டோம். நம்மளால விற்க முடியும். அந்த கடையில் நமக்கு தேவை இருக்கு.
சரிங்க. ஆ சரிங்க.
நம்ம 2-3 கறி கடைகளுக்கு குட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ரெண்டாவது நம்ம எதுவும் ஃபங்க்ஷனுக்கு எதுனாலும் அதாவதுண்ணா அவங்க கொடுத்து நம்ம கொடுத்து 25, அவங்க ரிட்டர்ன் நம்ம கொடுத்தது 20.
சரிங்க. சரிங்க.
ஆனால் அந்த 20 குட்டி ரிட்டர்ன் அவங்க 50 குட்டி கேட்டிருக்காங்க.
சரிங்க.
அந்த 50 குட்டிக்கு பெரும்பாலும் சரியா போயிடும்.
சரிங்க.
ஆமாம், ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் அவங்க தாரன் இருக்காங்க.
தரேன் இருக்காங்க.
ஆமாம்,
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகள் வளர்ப்புல வந்து அதாவது 20 குட்டி வாங்கி வளர்த்தாங்க, இப்போ 50 குட்டி அளவுக்கு போயிருக்குது.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் எப்படி காய் அடிச்சு விட்டு வளர்த்தாங்களா?
ஆனால் பெரும்பாலும் இதில் எல்லாமே காய் அடிச்சிருக்கு. ஒரு 2 கிடாய் தான் காய் அடிக்கல.
காய் அடிச்சாச்சு. காய் அடிக்கலை.
காய் அடிக்காமல் வளர்த்துமேவும் எல்லாமே ஒன்று போல தான் இருக்குது, ஒன்று போல தான் இருக்குது.
ம் எல்லாமே ஒன்று போல இருக்குது.
எந்த கிடாயும் மாற்றம் இல்லை.
சரிங்க. மாற்றம் இல்லை. அதாவது ம் சரிங்க.
அதாவது காய் அடிச்சிங்கன்னா உடம்பு விரியும், குட்டி கணக்கும் அப்படிங்கிற வந்து எடை நல்லா டப்புன்னு வெயிட் கிண்ணி ஏறும்.
ம் சரிங்க.
அதாவது அது எண்ணம் பூராமே இறதிங்கிறதுல மட்டும்தான் இருக்கும்.
சரிங்க.
காய் அடிக்காத கடாய் சும்மா இராது.
ம்
இருக்கிற குட்டியில் விரட்டிக்கிட்டு நீர் குடிச்சிக்கிட்டு அந்த குட்டி வெயிட்டு டப்புன்னு ஏறாது.
ம் சரிங்க.
அதனால தான் காய் உடையடிச்சு வளர்த்தா அந்த குட்டி இப்போ 8 மாதம் ஒரு வருஷம் வளர்க்குற குட்டி ஒரு 8 மாதம் வளர்த்தா போதும்.
சரிங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த பெரிய குட்டிகளாக பெரிய கிடாய்களாக நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ரிட்டன் சேல்ஸ் வந்து நீங்கள் எதுவும் பிளான் பண்ணி வச்சுருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
இதை நம்மளால் நம்ம Thoothukudi மாவட்டத்தில் பண்ண முடியுமா?
ஆனால் இது நம்மளால் பண்ண முடியும்.
ஓகே.
இது பிளானுன்னு இல்லை.
ம்
நம்ம வார வாரம் அதாவது நமக்கு மாதத்தில் 2 தடவை எப்படியாவது நம்ம கொடுத்த குட்டியில் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சரிங்க.
பிளான் பண்ணி எடுக்க முடியாது.
சரிங்க.
நம்மளால் அந்த குட்டியை அழிக்க முடியும்.
அளிக்க முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக மற்ற ஆளுங்களுக்கு கொடுக்க முடியும்.
அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து 50 குட்டி கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு 100 குட்டியாக எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதாவது 100 குட்டி அதுக்கு அவங்களுக்கு கொடுக்க முடியுமா? நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக முடியும்ண்ணா. 500க்கு ஒரே இடத்துக்கு மட்டும் நம்ம நாகர்கோவில் பக்கம் ஒரே ஆளுக்கு மட்டும் 600 சொச்சம் குட்டி கொடுத்துருக்கோம் ஒரே மாதத்தில்.
சரிங்க. ஒரே மாசத்துல இந்த இப்படி 600 சொச்சம் குட்டி கொடுக்குறீங்க, அதை ரிட்டன் எடுக்கும்போது வந்து எத்தனை எத்தனை குட்டியாக எடுத்துப்பீங்க?
ஒரே மாதத்தில். ஆமாம். ஆனால் எடுக்கையில் வந்து அதில் உள்ளதை ஒரு 50 குட்டி, ஒரு 60 குட்டி, அதில் குட்டி எது எது உண்டாயிருக்கோ.
ஆ சரிங்க.
ரெண்டாவது அதில் பருங்கிடாய் அந்த 600 கிடாய்ங்கள 600 கிடாய் ஒரே நேரத்தில் விற்கிற விற்பனை பண்ண முடியாது.
சரிங்க. சரிங்க. ம்
ஒரு 2 மாதத்துக்குள்ளே அந்த 600 கிடாய் நம்மளே எடுத்துக்கலாம்.
ரெண்டாங்களா இல்லைன்னு நீங்களே எடுத்து கொண்டு வந்துட்டீங்களா?
ஆனால் இந்த கிடாய் முதல்ல அவங்க எடுக்கல நேரில் வந்தாங்க.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து அவங்க ஒரு வார்த்தை நம்ம ரொம்ப நம்பி வாங்கிட்டு போனாங்க.
சரிங்க. ஓகே.
அதாவது எனக்கு இந்த கிடாயில் அனுபவம் கிடையாது, உங்கள் சொல்ல நம்பி தான், உங்கள் சேனலை பார்த்து உங்கள் சொல்ல நம்பி தான் அந்த கிடாயை பெரும்பாலும் எடுக்கேன், எனக்கு குட்டி வளர்த்த அனுபவம் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க.
சரிங்க. சரிங்க. ஓகே. சொன்னாங்க. ஓகே
ஆமாம், ரிட்டன் நீங்கள் தான் எனக்கு விற்று கொடுக்கணுங்கிற வார்த்தையும் அக்ரிமெண்ட் மாதிரி சொல்லிட்டு தான் இந்த கிடாயை ஏற்றிட்டு போனாங்க.
Okay okay super. ஆ
ஆமாம், அப்படிங்கிற வந்து அதனாலே நம்ம கொடுத்த வாக்கை மீறக்கூடாதுங்கிறதுக்காண்டி பெரும்பாலும் நம்ம கிடாய் நமக்கு தேவை இருக்குது.
சரிங்க. ஆ
அதனால் அவங்க ஒரு வீடியோ போட்டு விட்டாங்க. நீங்கள் நம்ம வண்டி அங்கே பிறந்தது ஏற்றி விடுங்களும் அவங்கள அனுப்பி விட்டாங்க, நம்பிக்கை அனுப்பி விட்டாங்க.
சரிங்க. அனுப்பிவிட்டாங்க, நம்பிக்கையாக அனுப்பிவிட்டாங்க. ஓகேங்க. இப்போ வந்து
இந்த கிடாய்க்கு வந்து பதிலுக்கு குட்டி வேணும்னு இருக்காங்க.
இதுக்கு பதில் குட்டி.
ஆமாம், இந்த கிடாய்க்கு வந்து பணம் கிடையாது, இந்த கிடாய்க்கு பதிலுக்கு குட்டி கேட்டிருக்காங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க, அவங்க கேட்டிருக்காங்க.
ஆமாம், போன வாரம் ஏற்றிட்டு வந்தவர் வந்து அவர் எனக்கு பணம் வேண்டாம், ஒரு வாரம் கழிச்சு போடுங்கன்னாங்க.
சரிங்க.
முந்தானத்து தான் அவருக்கு போட்டு விட்டேன்.
ஓகேங்க.
ஒரு 4.5 லட்ச ரூபா போட்டு விட்டேன் அவருக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் எதுவும் செக் பண்ணி பார்த்தீங்களா? இப்போ நம்ம தொழுவுக்கு வந்துருக்குது குட்டிகள் ஒவ்வொன்றும் எடை செக் பண்ணி பார்த்தீங்களா?
ஆனால் செக் பண்ணி பார்த்தோம்ண்ணே, காய் அடிச்ச
ஓகேங்க. இந்த குட்டி என்ன எடை வரும்? இந்த போகிற ஒரு குட்டி, இந்த புளியம்போர் குட்டி என்ன விலை வரும்?
எதுங்கண்ணா அது புளியம்பூர் குட்டி உயிரடைக்கு 45 கிலோ இருக்குண்ணே.
சரிங்க. இந்த கன்னி குட்டி 40 கிலோ வரும்.
எது இந்த கன்னி குட்டி 40 கிலோ இருக்குங்கண்ணே. ஆமாம்,
அதாவது இதில் எல்லாமே செக் பண்ணி பார்த்தீங்களா, இல்லைன்னா நீங்கள் உங்களோட அனுபவத்தில் சொல்கிறீங்களா?
நம்ம அனுபவத்துலையும் சொல்லுதோம், செக் பண்ணி பார்த்தாலும் அரை கிலோ ஒரு கிலோ முன்ன பின்ன இருக்கும்.
ஓகே, அவ்வளோதான் வரும்.
ஆமாம், கரெக்டாக இருக்கும் நம்ம மதிச்சா.
மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஓகேங்க. இப்போ நம்ம வந்து அவங்க ஒரு தீவனம் வச்சுருப்பாங்க, அது என்ன தீவனம்னு கேட்டுட்டு இப்போ வந்து வெயிட் குறையாம இருக்கிறதுக்கு நீங்கள் அதே தீவனம் வைக்கிறீங்களா இல்லைன்னா எப்படிங்க?
ஆமாங்கண்ணா. இல்லைண்ணா, இங்கே அவங்க சொல்கிற தீவனத்தை தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் வந்து கிடாய் வாடலை, அப்படியே தான் இருக்குது.
சரிங்க. வாடலை எல்லாமே நல்லா இருக்குது.
ஆமாம், நம்ம ஏதாவது நம்ம ஏற்கனவே ஆடு குட்டி நம்ம வளர்த்த ஆள், நம்ம தாத்தா காலத்துலேருந்து நம்ம ஆடு குட்டி தான் வளர்க்கோம்.
சரிங்க. சரிங்க.
அப்படிங்கிற வந்து நமக்கு என்ன தீவனம் வச்சு அந்த குட்டி வாடாங்கிறதுனால அந்த தீவனம் நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
சரிங்க. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் மேய்ச்சல் குட்டிகளாக கொடுத்தோம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல ஒரு பெரிய கிடாய்களாக வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம கொடுத்த தரம் என்ன தரம்னு சொல்லலாமா? அதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு குட்டி எடுத்து காட்டலாமா?
ஆ இருக்குங்கண்ணா.
நீங்கள் குட்டிகள் தான் கொடுத்தீங்களா?
ஆமாங்கண்ணா, நம்ம கொடுத்த இந்த சைஸ் குட்டியில் தான் கொடுத்தோம்.
ஓகே.
நம்ம கொடுத்த ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் வாடனுச்சுன்னு சொன்னாப்புல, அதுக்கப்புறம் தீவனம் அங்கே கொடுக்குற தீவனம் செட் ஆனதுக்கப்புறம் குட்டி டப்புன்னு உண்டாயிருச்சு.
சரிங்க. சரிங்க. தீவனம் செட் ஆகுறதுக்கு ஒரு குட்டிக்கு எவ்வளோ நாள் எடுக்குது? அதாவது நீங்கள் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆனால் ஒரு 10-15 நாள் ஆயிரும்ண்ணே.
15 நாள் ஆகுது.
போன உடனே எல்லாம் குட்டிக்கு வந்து தீவனம் செட் ஆகாது.
சரிங்க. ஓகே.
ஆமாம், போய் கொஞ்சம் சளி பிடிக்கும், ஒரு காய்ச்சல் வரும்.
சரிங்க. சரிங்க.
அப்படி அதாவது தண்ணி, அதாவது இங்கே குடிக்கிற தண்ணிக்கு அங்கே உள்ள தண்ணிக்கு வித்தியாசம் இருக்கும்.
சரிங்க.
தண்ணி மாறுறதுக்கு சளி பிடிக்கும்.
ஓகே.
ஒரு 10 நாளைக்காவது அந்த குட்டி, அதுக்கப்புறம் தான் அந்த குட்டி தெளியும்.
10 நாளைக்குள்ள குட்டி தானே தெளிஞ்சு நல்ல ஒரு நம்ம நண்பருக்கு ஒரு ஆப்ஷன் மாதிரியே கொடுக்குறோமா? நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து குட்டி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ரிட்டன் நம்மளே வந்து திரும்ப ரிட்டன் எடுத்துக்கிறோம்.
ஆமாண்ணே, இப்போ நம்மளோட குட்டி எடுக்கிறவங்க பெரும்பாலும் ஒரு இப்போ இந்த வருஷத்துல மட்டுமே எப்படி இல்லாட்டா ஒரு 40 பேருக்கு மேலே நம்ம கிடாய் எடுத்திருப்போம்.
சரிங்க. ஓகே. அதாவது நம்ம ரிட்டன் எடுத்துக்கிறோம்.
ஆமாம், நம்மளே எடுத்துருவோம்.
ஓகே.
அதாவது அவங்க அங்கே விற்பனை பண்ண முடிஞ்சாலும் சரி பண்ண முடியாட்டாலும் சரி, கிடாய் வளர்த்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருந்தாங்க, அங்கே உள்ள வியாபாரத்தை காட்ட மாட்டேங்காங்க, நம்மளே எடுத்துக்கிறதோம்.
சரி. சரிங்க. சரிங்க. ரிட்டன் நம்ம எடுத்துக்கிறோம்.
அதாவதுனா நம்ம கொடுத்துருக்கோம், இந்த விலைக்கு கொடுத்துருக்கோம், அவங்க இவ்வளோ தீவனம் கொடுத்துருக்காங்க, இத்தனை மாதம் வளர்த்துருக்காங்கிறது நமக்கு தெரியும்.
ஓகேங்க. தெரியும். ஓகே.
இன்னொரு வியாபாரி அவங்க கூட்டு காமிட்டா அந்த ஆளுக்கு தெரியாது.
தெரியாது. ஓகே. ஓகே.
நம்ம இவ்வளோ கொடுத்தா தான் அவங்களுக்கு லாபம் இருக்குங்கள மலர் திருப்தியாக நல்லபடியாக பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஓகே. நல்ல முறையில் நம்மளே ரிட்டன் எடுத்துக்கலாம். 20 குட்டியுமே.
இந்த 20, அதாவது 25 குட்டி கொடுத்தோம்.
சரிங்க.
5 குட்டி அங்கே விற்பனை ஆகிட்டோம் அவங்ககிட்ட.
ஆ
அந்த 20 குட்டி மிச்சத்தை நம்மளே எடுத்துக்கிட்டோம், ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டோம்.
நம்மளும் ரிட்டன் எடுத்துக்கிட்டோம். ஓகே. ஓகே. ரொம்ப நன்றிங்க.